தொடர்வது விரிவான செய்திகள். நாடாளுமன்ற உறுப்பினர் இராமநாதன் அர்ச்சுனாவின் நடத்தை தொடர்பில் விசாரணை மேற்கொள்ள நியமிக்கப்பட்ட குழுவின் அறிக்கையை சபையில் சமர்ப்பிக்க உள்ளதாக சபாநாயகர் அறிவித்துள்ளார். இராமநாதன் அர்ச்சுனாவின் நடவடிக்கைகள் குறித்து பெறப்பட்ட முறைப்பாடுகளை ஆராய்ந்து அறிக்கை ஒன்றை சமர்ப்பிக்குமாறு சபாநாயகரால் சிறப்பு குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த குழுவின் ஆய்வு அறிக்கையை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க உள்ளதாக சபாநாயகர் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த குழுவுக்கு துணை குழு தலைவி ஹேமாலி வீரசேகர தலைமை தாங்குவதாகவும் அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் ரஞ்சித் மத்தும பண்டார ஆகியோர் இதில் இடம்பெற்றுள்ளதாகவும் சபாநாயகர் அறிவித்துள்ளார். அதேவேளை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்கள் பாதுகாப்பு குறித்து தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு விடுத்த கோரிக்கைகளை பரிசீலித்த சபாநாயகர் இது தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்குமாறு பதில் போலீஸ் மா அதிபருக்கு கோரிக்கை அனுப்பப்பட உள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாட்டில் இடம்பெறும் குற்றச்செயல்கள் தொடர்பில் முறையிட போலீசாரால் தொலைபேசி இலக்கம் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. அதன்படி 119 அல்லது 1997 என்ற அவசர தொலைபேசி இலக்கங்களுக்கு தொடர்பு கொள்ள முடியும் என போலீசார் பொதுமக்களிடம் தெரிவித்துள்ளனர். இந்த அவசர தொலைபேசி இலக்கங்களானது 24 மணி நேரமும் இயங்கும் என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். எனவே உங்கள் அன்புக்குரியவர்கள் ஏதேனும் குற்றச்செயல்களில் ஈடுபட்டால் சமூக பொறுப்புடன் போலீசாருக்கு தகவல் வழங்குமாறு போலீசார் வலியுறுத்தியுள்ளனர்.